சார் நாங்க ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணுவோம் என்னதான் பண்றான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இங்க என்ன நெகட்டிவ்வா இருக்கோ அதெல்லாம் எடுத்து ப்ரமோட் பண்றதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்றதுக்காக உள்ள வந்திருக்காரு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் டேப்லட் தண்ணி வருது எந்த டவருக்கு தண்ணி வரலன்னு மாஸ்க் மாஸ்க் சோ டேப்லெட் தண்ணி வரல இந்த மாதிரின்ற மாதிரி ஒரு பையன் ஸ்ப்ரெட் பண்றா நான் உடனே என்ன பண்ணேன் திரும்ப வெயிட் பண்ணுங்க தண்ணி வர சொல்லி தண்ணி வர வச்சு காட்டிவிட்டேன் வச்சு காட்டின பிறகு அடுத்து என்ன பண்றாருன்னா இன்னொருத்தர் பையனை கூப்பிட்டு அந்த பையனை சொல்றாரு லேட்டா மேல மட்டும் அழுத்துன்றாரு அப்ப தண்ணி வரல இது உடனே இப்ப பாருங்க தண்ணி வரலன்னு போட்டு அவர் தனியா போயிட்டு பிரச்சனை கொடுக்குறாரு நான் சொல்லிட்டேன் நீங்க பொய்யா ஸ்ப்ரெட் பண்றீங்க தண்ணி வருது நீங்க இங்க இருக்கக்கூடாது நீங்க வெளியே இருங்கன்னு சொல்லி அவர் அங்க வந்து பந்தல் மாநாடு நுழைவாயில் வரையும் போய் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டோம் சோ இனிமே யாரும் தப்பா ஸ்ப்ரெட் பண்றதுக்கு வராது உண்மையை சொல்லுங்க இங்க யாரும் உண்மையை சொல்லுங்க தப்பு இல்ல ஆனா பொய்யா எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க மீடியாக்கு மேல எங்களுக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு நீங்க எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க அது வேண்டாம் இல்ல அது வேண்டாம் பிரஸ் பிரஸ் மீடியா பீப்புள் மேல எங்களுக்கு ரொம்ப மரியாதை நாங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் சோ நீங்க வந்து உண்மையை பண்ணிட்டு சொல்லுங்க எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க